Ramayanam. Ramayana காவியத்தோட இறுதியில Ramayanam த்தை கேட்பவர்களுக்கும் படிப்பவர்களுக்கும் என்னென்ன நன்மைகள் உண்டாகும் அப்படின்னு வால்மீகி முனிவர் அருளியிருக்கார். அதை நம்ம இப்ப பார்க்கலாம். Ramayana கதையை தேவர்களும் சித்தர்களும் கந்தவர்களும் ரிஷிகளும் நித்தியம் கேட்கின்றனர். Ramayanam எங்கெல்லாம் சொல்லப்படுகிறதோ அங்கெல்லாம் அனுமன் அதனை கேட்டபடி இருப்பார். சூரிய உதயத்தின் போது அல்லது சூரியன் மறையும் போது கட்டுப்பாடுடன் நியமத்துடன் Ramayanam த்தை படிக்கணும். அவ்வாறு தினந்தோறும் படிப்பவர்கள் புதல்வர்கள் மற்றும் உற்றார் உறவினரோடு மகிழ்ச்சியாக உலகில வாழ்வாங்க. ஆரோக்கியமான ஆயுளையும் நல்ல சௌபாக்கியத்தையும் அடைவாங்க. புத்திரன் இல்லாதவர்கள் நல்ல புத்திரனை பெறுவார்கள். தனம் இல்லாதவர்கள் நல்ல தனத்தை பெறுவார்கள். சிரார்த்த காலத்துல அறிஞர்களை கொண்டு Ramayanam த்தை சொல்ல வைக்க வேண்டும். இதனால் இதனை கேட்பவர்களுக்கு தங்களின் பற்றுகளும் ஆசைகளும் நீங்கி சொர்க்கம் செல்வாங்க. தினந்தோறும் ஒரு ஸ்லோகமாவது படித்தால் அன்றாடம் செய்யும் பாபங்கள்ல இருந்து விடுபடலாம். ஒரு அத்தியாயத்தை தினந்தோறும் பக்தியுடன் ராம சிந்தனையோடு படிப்பவர்கள் 100 அஸ்வமேத யாகம் செய்த பலனை பெறுவாங்க. 20,000 வாஜபேய யாகம் செய்த பலனையும் அடைவாங்க. இதனை கேட்பவர்களும் அதே பலனை அடைவாங்க. பிரயாகம் தீர்த்தங்கள், புண்ணிய கங்கை நதி, நைமிசம் போன்ற அடர்ந்த காடுகள் ஆகிய அனைத்திற்கும் சென்று கிடைக்கும் பலனை Ramayanam த்தை கேட்பதாலேயே பெறுவாங்க. கிரகண சமயத்துல துலாபாரமாக தங்கம் தானம் செய்பவர்களுக்கு கிடைக்கும் பலன்கள் Ramayanam த்தை பக்தியோடு கேட்பவர்களுக்கும் படிப்பவர்களும் பெற்று எல்லா விதமான பாவங்கள்ல இருந்தும் விடுபட்டு விஷ்ணுலோகம் செல்வாங்க. எந்தவித கெட்ட எண்ணமும் இல்லாம பக்தியோட Ramayanam த்தை நினைப்பவர்கள் தீர்க்க ஆயுள் பெற்று ஆயுள் முடியும் போது விஷ்ணு உலகம் செல்வாங்க. Ramayanam த்தை கதாகலட்சமாக சொல்பவர்களுக்கு அல்லது கதைகளாக சொல்பவர்களுக்கு உடை, உணவு, இருப்பிடம், பசு போன்றவற்றை தாராளமாக கொடுக்கணும். இதை படித்து சொல்பவர்கள் திருப்தியாக மகிழ்ச்சியாக இருந்தால் சர்வ தேவதைகளும் மகிழ்ச்சி அடைவாங்க. இதனால தானம் கொடுப்பவர்களுக்கு நீண்ட ஆயுளோடு சொர்க்கத்தையும் அடைவாங்க. Ramayanam த்தை ஒரு காண்டத்தின் முழு பகுதியோ அரை பகுதியோ கேட்பவன் கூட பிரம்மலோகத்திற்கு சென்று அங்கு பிரம்மாவினால் மரியாதையுடன் வரவேற்கப்படுவான். எல்லோருக்கும் மங்களம் உண்டாகட்டும். Ramayanam த்தை படித்து ராமநாமத்தை சொல்லி இறைவனின் திரு அடியை அடைவோம். ராம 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 ராம.